மகர ராசிக்காரர்கள் தைரியம் நிறைந்தவர்கள். கடின உழைப்பாளிகள். மன உறுதி மிக்கவர்கள். இவர்களைப் போன்று கடின உழைப்பாளிகளை எங்கும் காண முடியாது.
மகர ராசிக்காரர்கள் சகிப்புத்தன்மை நிறைந்தவர்கள். சூழ்நிலைக்கேற்ப தங்களை மாற்றிக்கொண்டு வாழ்வதில் கெட்டிக்காரர்கள்.
இவர்கள் உணர்ச்சிகளை அதிகம் வெளிப்படுத்தக்கூடியவர்கள். உறவுகளுக்காக தங்களையே அர்ப்பணித்துக் கொள்பவர்கள்.
இவர்கள் எளிதில் காதல் வயப்பட்டு விட மாட்டார்கள். ஆனால் மனதில் ஒருவரை காதலித்து விட்டால் தைரியமாக தங்கள் காதலை வெளிப்படுத்தக் கூடியவர்கள்.
மகர ராசிக்காரர்கள் உண்மையான மிக ஆழமான அன்பை வெளிப்படுத்தக்கூடியவர்கள். பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நிறைந்தவர்கள்.
ஆனால் இவர்களது அன்பையும் நம்பிக்கையையும் அளவுக்கு அதிகமாக சோதித்து விட்டால் அவர்களை விட்டு விலகவும் தயங்க மாட்டார்கள்.
மகர ராசிக்காரர்கள் அற்புதமானவர்கள். மன உறுதி மிக்கவர்கள். ஒழுக்கம் நிறைந்தவர்கள். வெளிப்படையாக பேசும் தன்மை உடையவர்கள். நிறைய பேச ஆசைப்படுபவர்கள்.
இவர்கள் தங்கள் குடும்பத்தை பாதுகாப்பதில் உறுதியாக இருப்பார்கள். ஒருவரை தன் குடும்பத்தில் ஒருவராக நினைத்து விட்டால் அவர்கள் கஷ்ட நஷ்டங்களில் முழுமையாக அவருக்கு துணை நிற்பார்கள். மிகவும் நம்பகமானவர்கள். எத்தனை வருடங்கள் ஆனாலும் அவர்கள் அன்பு மாறாது இருக்கும்.
இவர்கள் தன்னம்பிக்கையும் தைரியமும் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். ஆழ்மனதின் விருப்பங்களை நிறைவேற்ற சத்தம் இல்லாமல் கடினமாக உழைப்பார்கள். இவர்களுக்கு லட்சியங்களும் கனவுகளும் அதிகம்.
மிகவும் புத்திசாலிகள். ஆனால் அன்பை காட்டி இவர்களை எளிதில் ஏமாற்றி விடுவார்கள். சூழ்ச்சியால் அதிகம் ஏமாற்றப்படுபவர்கள். எதிரிகள் விரித்த வலையில் மிக கச்சிதமாக சென்று அமர்ந்து கொள்வார்கள். இவர்களிடம் அர்ப்பணிப்பு உணர்வும் விசுவாசமும் நிறைந்து இருக்கும்.
மகர ராசி சனி பகவானின் சொந்த வீடு. இந்து புராணங்களின்படி மகர என்பது ஒரு புகழ்பெற்ற கடல் உயிரினமாகும். கங்கா நதியின் தெய்வமான நர்மதையின் வாகனமாகும்.